அடுத்தடுத்து நடக்கும் தொடர் கொலைகள். முதல் நாள் முதல் இரவுல அந்த பொண்ணு மயக்கத்திலே இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியல. Once upon a time in Madras. இந்த படத்தோட டியூரேஷன் ரெண்டு மணி நேரம். பரத், அபிராமி, பவித்ரா லட்சுமி, அஞ்சலி நாயர் மற்றும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. Director Prashanth Murugan, music Jose Franklin. இந்த படத்தோட கதை என்ன பார்ப்போம் வாங்க. நாலு விதமான ஸ்கிரிப்டை ஒரு துப்பாக்கி மூலியமா கனெக்ட் பண்றது தான் இந்த படத்தோட திரைக்கதை. ஒரு சின்ன பையனை சுட்டுட்டு போலீஸில் மாட்டக்கூடாதுன்னு துப்பாக்கியை ஒரு கூவத்தில் தூக்கி போட்டுறான் ஒருத்தன். இப்படித்தான் படத்தோட கதை ஆரம்பிக்குது. முதல் ஸ்கிரிப்டில் பரத்தோட காதல் மனைவி ரெண்டு கிட்னி ஃபெயிலியர்னு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. கிட்னி டோனர் கிடைச்சாலும் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் பணம் தேவைன்னு சொல்கிறாங்க. ஆட்டோ ஓட்டுற பரத் அந்த பணத்தை ரெடி பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம். ரெண்டாவது ஸ்கிரிப்டில் ஜாதி கௌரவம் தான் முக்கியம்னு நினைக்கிற ஒரு அப்பா அம்மா. ஆனால் அவங்களோட பொண்ணு கூட வேலை பார்க்குற ஒரு பையனை லவ் பண்ணுறது தெரிஞ்சு அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதனால் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணுறாங்க லவர்ஸ். இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணோட அப்பா அந்த கல்யாணத்தை நிறுத்த போறாரு. அப்படி போகும்போது ஒரு பெரிய தப்பு பண்ணிடுறாரு. அது என்ன? மூணாவது ஸ்கிரிப்டில் துப்புரவு தொழிலாளியாக வேலை செய்கிற அபிராமி தன்னோட திருநங்கை பொண்ணை டாக்டர் படிக்க வைக்கிறதுக்காக ஒரு பெரிய ரவுடி கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க. பணமும் வட்டியும் கொடுக்காதனால அந்த ரவுடி அபிராமி வீட்டுக்கே வந்து ஒரு நாள் டைம் கொடுத்துட்டு மிரட்டிட்டு போகிறான். ஆனால் அபிராமி எவ்வளவு முயற்சி பண்ணி அந்த பணத்தை ரெடி பண்ண முடியல. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறது ஒரு பக்கம். நாலாவது ஸ்கிரிப்டில் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்கிட்டு ஒரு வீட்டுக்கு மருமகளாக வர ஒரு பொண்ணு. முதல் நாள் முதல் இரவுல அந்த பொண்ணு மயக்கத்திலே இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியல. அடுத்த நாள் அடுத்த நாள் அப்படின்னு தன்னோட ஹஸ்பண்ட் ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுறத அந்த பொண்ணு கவனிக்கிறாங்க. தன்னோட ஹஸ்பண்டுக்கு யார் கூடவாச்சும் அஃபர் இருக்கும்னு ஒரு சின்ன டவுட்லேயே இருக்காங்க. கடைசியில் அவங்க எதிர்பார்த்த மாதிரி இல்லாமல் வேற மாதிரி ஒரு பெரிய ட்விஸ்டோட இந்த ஸ்கிரிப்டை முடிக்கிறாங்க. நாலு ஸ்கிரிப்டையும் வேற வேற ஆங்கிளில் காமிக்கிறாங்க. கடைசியில் தான் நமக்கு புரிகிற மாதிரி கன்வே பண்ணுறாங்க. கதையில் நாம் என்ன கெஸ் பண்ணுறோமோ கடைசியில் அதான் நடக்குது. ஆனால் படத்தோட ஸ்க்ரீன் பிளே இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க. இந்த நாலு ஸ்கிரிப்ட் கதையையும் கனெக்ட் பண்ணுற ஒரு விஷயம்னா அது அந்த ஒரே ஒரு துப்பாக்கி தான். அது எப்படி என்னன்னு படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you.